ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இறுதி இலக்கு என்ன, அல்லது நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று செல்ல வேண்டும் என்பதை குறித்து ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிற வண்ணமாக நாம் இருந்தால் நாம் அவரை தரிசிக்க முடியும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதே போல் அதோட மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளமாய் இருக்கிறது போல தன்னை சுத்திகரித்துக் கொள்கிறான். அதாவது அவரை தரிசிக்க வேண்டும் என்று நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொருத்தனும் அவர் சுத்தமாய் உள்ளது போல, அவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல தன்னையும் ஒவ்வொரு நாளும் வந்து சுத்திகரித்து கொண்டிருக்கின்றான். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனத்துடைய கடைசி பகுதி இவ்வாறாக சொல்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. அதே போல வெளிப்படுத்துதல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனத்தில் கடைசி பகுதி இவ்வாறு சொல்கிறது, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு வசனங்களையும் பார்க்கும் பொழுது பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல சங்கீதம் தொண்ணூற்றி மூணு ஐந்தில் உமது சாட்சிகள் மிகவும் உண்மையானவைகள், கர்த்தாவே பரிசுத்தமான நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர். அவருடைய ஆலயத்திலே அலங்காரமாக இருப்பதே பரிசுத்தம். எனவே நம்முடைய ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்து அவருடைய வருகைக்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நாம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தில் இருக்கிறது போல, அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்து கொள்கிறான். நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து ஆண்டவரை எதிர்நோக்கி அவருடன் செல்ல நாம் ஒவ்வொரு நாளுமே நம்மை பரிசுத்தமாக்குவோம். கர்த்தர் இந்த வார்த்தையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.